அருள்மிகு தேவநாத ஈஸ்வரர் ஆலயத்தில் மகா அன்னாபிஷேக வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்த தம்பதிகள் மகா அன்னாபிஷேக பிரசாதத்தை மண்டியிட்டு மண் சோறு சாப்பிட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரை அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்தரு வேதநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு வேதநாத ஈஸ்வரர் திருக்கோவிலில் மகா அன்னாபிஷேக வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு திருமண பாக்கியம், குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்து மகா அன்னாபிஷேக பிரசாதத்தை மண்டியிட்டு வாங்கி மண் சோறு சாப்பிட்டனர். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு சகல உயிர்களுக்கும் அன்னம் பாலிக்கும் ஈஸ்வரருக்கு பதினாறு வகையான அபிஷேகம் நடைபெற்று அதில் சிறப்பாக அன்னாபிஷேகம் நடைபெற்று ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக வேத மந்திரங்கள் நடைபெற்று அலங்கார ஆராதனை நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் வேடந்தவாடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான தம்பதிகள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து குழந்தைகள் வரம் வேண்டி விரதம் இருந்தோர் மகா அன்னாபிஷேக பிரசாதத்தை மண்டியிட்டு மண் சோறு சாப்பிட்டனர். பக்தர்களும் அன்னாபிஷேக பிரசாதம் வாங்கி சாப்பிட்டனர். இதனால் நோய் நொடி நீங்கும், வியாபாரம் செழிப்பு, பதவி உயர்வு உள்ளிட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதால் அதிக அளவில் மக்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டனர்.
தூண்டு சுடரணைய சோதி கண்டாய். பெருமான் தூண்டு சுடர்னா ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கின்ற சுடர், இப்பொழுது எரிகின்ற சுடர், இனிமேலும் எரியக்கூடிய சுடர். ஆகையால தூண்டு சுடரணைய சோதி கண்டாய். அதேதான் நாவுக்கரச பெருமான் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பல்லக விளக்கது பலரும் காண்பது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல் அக விளக்கது நல் அக விளக்கது. நல்லக விளக்குன்னா மனத்துல குப்பை இருந்தா குப்பையில போய் நாம எங்கேயும் குப்பை மூட்டில போய் நாம உட்கார மாட்டோம். மனத்திலே அழுக்கான அந்த அழுக்குகள் அழுக்குகளாக இருக்கக்கூடிய மற்ற சமாச்சாரங்களை எல்லாம் நீக்கிட்டோம்னா மனதை சுத்தப்படுத்தினோமானால் பெருமான் தானாக வந்து அமர்ந்து கொள்வார். அதற்குத்தான் பெருமான் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கதுன்னார். நல்லக விளக்குன்னா அந்த நல்ல மனத்திலே பெருமான் குடிகொண்டிருப்பார். நல்லக விளக்கது நமசிவாயவே அப்படின்னு அந்த நமசிவாய பதிகத்துல சொல்லுவார். அந்த நமசிவாய பதிகமே உருவானது பெருமானை சாதாரணமாக பெரிய கல், மிகப்பெரிய கல்லிலே இந்த அமணர்கள் கட்டி அதனை அவரை கடலிலே எரிந்து விடுகிறார்கள். அந்த கல்லானது தெப்பமாக மிதந்து பெருமானை கரையேற்றுகின்றது. அப்படி பெருமான் அவர் உருகி இந்த சொற்றுணை வேதியன் சோதி வளவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றூணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினுமா நற்றுணை ஆவது நம சிவாயமே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம.